வடக்கில் திசை காட்டியை துரத்திய தமிழரசுக் கட்சி. தமிழரசின் பெருவெற்றி, நான் கூறியது நடந்துவிட்டது, மார்தட்டும் சுமந்திரன். எதிர்க்கட்சிகளுடன் தேசிய மக்கள் சக்தி கைகோர்க்காது, அனுர தரப்பு அதிரடி. கிளிநொச்சியில் இலங்கை தமிழரசுக் கட்சி அமோக வெற்றி. முல்லைத்தீவு அனைத்து பிரதேச சபைகளையும் தன்வசமாக்கிய தமிழரசுக் கட்சி. தொடர்வன விரிவான செய்திகள். நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் தமிழர் பிரதேசங்களில் தமிழ் தேசிய கட்சிகள் முன்னிலையில் உள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் பாரிய வெற்றி பெற்று பெரும் எதிர்பார்ப்புடன் களமிறங்கிய ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி பாரிய பின்னடைவை தமிழர் பகுதிகளில் சந்தித்துள்ளது. இதனிடையே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இந்த தேர்தலில் பலத்த சரிவை சந்தித்துள்ளது. அந்த கட்சி பல இடங்களில் நான்கு அல்லது அதற்கு பின்னர் இடங்களுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்டு வந்த தமிழரசுக் கட்சி வடக்கு மாகாணத்தில் மீண்டும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் முடிவுகளின்படி யாழ்ப்பாண மாநகர சபை, பருத்தித்துறை பிரதேச சபை, நல்லூர் பிரதேச சபை, வலிகிழக்கு பிரதேச சபை, வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை என்பவற்றில் இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னிலை வகிக்கிறது. வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை நகர சபைகளில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் முன்னிலை வகிப்பதுடன் யாழ் மாநகர சபை உட்பட பல சபைகளில் தமிழரசுக் கட்சிக்கு நெருக்கமான போட்டியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளில் இரண்டு சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை இலங்கை தமிழரசுக் கட்சி பெற்றுள்ளது. பூநகரி பிரதேச சபையில் ஓராசனத்தால் பெரும்பான்மை பெற தவறியுள்ளது. அங்கு கூட்டாக அல்லது மற்றொரு தமிழ் தேசிய கட்சியின் ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்கும் சூழல் உள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் தமிழரசுக் கட்சி தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஆசனங்களை வென்றுள்ளது. மாந்தை கிழக்கு, துணுக்காய் பிரதேச சபைகளில் அந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது. அன்று நான் கூறியது இன்று நிரூபணமாகியுள்ளதென இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த தேர்தல் அனுராலை என்று கூறப்பட்ட பொய் பரப்புரைக்கு முடிவு கட்டி தமிழ் தேசியத்தின் இருப்பை உறுதி செய்துள்ளதென்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தமிழ் தேசியத்தை வடக்கு கிழக்கில் வலிதாக்கி எமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி. மாற்றம் என்ற அலைக்குள் மக்கள் அள்ளுண்டு விடுவர் என பெரும் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்த சூழலில் நாம் இம்முறை ஐம்பத்தெட்டு சபைகளில் போட்டியிட்டு நாற்பது சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் வகையில் பெருவெற்றி பெற்றோம். இவ்வெற்றியானது தமிழ் தேசியத்தின் பால் மக்கள் கொண்டுள்ள நேசத்தை காட்டுகின்றது. இந்நேரம் பல சபைகளில் ஆட்சி அமைக்கும் தரப்பாக நாம் இருந்தாலும் அதற்கான பெரும்பான்மை பலத்தை சக தமிழ் கட்சிகள் வழங்க வேண்டிய அல்லது ஆதரவு கோர வேண்டிய தேவையும் இருக்கின்றது.
காலச்சூழலின் நிலைமையை உணர்ந்து சக தமிழ் கட்சிகள் ஆதரவு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. எனவே தமிழ் மக்களின் தேசங்கள் தமிழ் தரப்பினரிடமே இருக்க வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் மக்கள் உறுதியாகவே இருக்கின்றனர் என தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் நிராகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சிகளுடன் தேசிய மக்கள் சக்தி கைகோர்த்து சபைகளை நிறுவாது என ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து பணியாற்ற விரும்பும் தனிநபர்களின் சுயாதீன குழுக்களை தேசிய மக்கள் சக்தி பரிசீலிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் கட்சி பெரும்பான்மை உறுப்பினர்களை பெற்ற நிறுவனங்களில் தேசிய மக்கள் கட்சி சபைகளை நிறுவும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களால் நிராகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சிகள் சபைகளை அமைப்பது நெறிமுறைக்கு புறம்பானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பெரும்பான்மை உறுப்பினர்களை பெற்ற கட்சிகளே சபைகளை நிறுவ வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை உள்ளிட்ட மூன்று பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி இருபத்தொன்பதாயிரத்து நூற்று எழுபத்து மூன்று வாக்குகளை பெற்று முப்பத்தாறு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி பத்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று பன்னிரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசுக் கட்சி இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐயாயிரத்து ஐம்பத்தெட்டு வாக்குகளையும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இரண்டாயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஐந்து வாக்குகளையும் பெற்றுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளில் கட்சிகள் பெற்றுக்கொண்டுள்ள வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஐயாயிரத்து நூற்று எழுபத்தொரு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்கு வாக்குகளையும், இ பி டி பி தொள்ளாயிரத்து எழுபத்தொரு வாக்குகளையும், சுயேட்சை குழு அறுநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளையும். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசுக் கட்சி மூவாயிரத்து நாற்பது வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்து ஐநூற்று பதினொரு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தொன்பது வாக்குகளையும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஐநூற்று எட்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி இருநூற்று எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளது.
நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உள்ளிட்ட நான்கு பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி இருபதாயிரத்து எண்பது வாக்குகளை பெற்று இருபத்தாறு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஒன்பதனாயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்கு வாக்குகளை பெற்று பன்னிரண்டு ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏழாயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு வாக்குகளை பெற்று பத்து ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. துணுக்காய் பிரதேச சபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்து எண்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எண்ணூற்று நான்கு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி நானூற்று தொன்னூற்றி இரண்டு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி இருநூற்று ஐம்பத்தி நான்கு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி அறுநூற்று ஐந்து வாக்குகளையும், சுயேட்சை குழு முன்னூற்று எண்பத்தெட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளது. முல்லைத்தீவு கரைத்துறை பற்று பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆறாயிரத்து முன்னூற்று ஆறு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்து நானூற்று ஏழு வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுள்ளது. சுயேட்சை குழு ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு வாக்குகளையும், இலங்கை தொழிலாளர் கட்சி அறுநூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கூட்டணி ஐநூற்று நாற்பத்தொரு வாக்குகளையும் பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தேர்தல் முடிவுகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி பத்தாயிரத்து எண்ணூற்று பதினாறு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்து இருபத்தெட்டு வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகளையும், சுயேட்சை குழு இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றொரு வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்து நூற்று எழுபத்து நான்கு வாக்குகளையும் பெற்றுள்ளது. மாந்தை பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி தொள்ளாயிரத்து தொன்னூறு வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் எண்ணூற்று எட்டு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி அறுநூற்று ஏழு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.